பீமன் வலையொலியில வரக்கூடிய காணொலியெல்லாம் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க, அதுதான் எனக்கு பேர் ஆதரவாக இருக்கும். பீமன் உறவுகளுக்கு வணக்கம். அண்மையில ஒரு காணொலியை பார்க்க நேர்ந்தது. அதாவது விக்கி அவர்கள் தமிழ் பொக்கிஷம், அதாவது இது ஆழ்ந்த அரசியல் சதுரங்கம் சொல்லி காணொலிகள்லாம் வந்து போட்டுட்டு இருப்பாரு. அவருடைய காணொலி வந்து இப்ப அண்மையில பார்த்திருந்தேன். அதுல வந்து சீமான் அவர்கள் வந்து முதலமைச்சர் அவர்களை சந்திச்சதுக்கு பிறகும் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப திராவிட எதிர்ப்பை வந்து குறைச்சிக்கிட்டாரு. எங்களுடைய எதிரியே வந்து பாத்தீங்கன்னா தவெக தான் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி மேற்காட்டி வந்து பேசியிருந்தாரு. அதாவது அண்மையில செம்மணி அந்த ஒரு இடத்துல நடந்த அந்த இனப்படுகொலை கண்டித்து அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தின செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாம ஒருத்தனை தாக்க போகும்போது இடையில ஒருத்தன் வந்து தடுக்கிறான். அவன் யாரான்னு பார்த்தா நம்ம சொந்தக்காரனா இருக்கான், நம்ம அண்ணன் தம்பியா இருக்கான், நம்ம சித்தப்பா மக்கள் பெரியப்பா மக்களா இருக்கான். அதனால ஐயோ எங்க சித்தப்பா மகன் நான் இவனை எப்படி அடிக்கிறது, எங்க பெரியப்பா மகன் இவனை எப்படி அடிக்கிறது அப்படின்னு சொல்லியும் நம்ம யாரை அடிக்கணும்னு போறோமோ அவனை அடிக்காம போயிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால இனிமேலு சித்தப்பா மக்கள் பெரியப்பா மக்கள் அண்ணன் தம்பியெல்லாம் பார்க்க வேண்டாம், நம்மளுடைய கொள்கைக்கு எதிராக எவன் வந்தாலும் அவன் எல்லாமே நமக்கு எதிரி தான் அப்படிங்கிற விஷயத்த அழுத்தம் திருத்தமா பதிவு பண்ணி போர் அப்படின்னு அறிவிக்கிறார். அதாவது தமிழ் தேசியமா இல்ல அதாவது கொள்கைக்கு பற்று வச்சிருக்கக்கூடிய அவர்களா இல்ல சினிமாவா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. இதை ஒரு கருவாக எடுத்து சீமான் அவர்கள் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களை சந்திச்ச இது ரெண்டையும் வைத்து பல விஷயங்கள் இவர் வந்து, அதாவது இந்த நிகழ்வுல நாம் எதிர்க்க போறது தமிழக வெற்றி கழகம் கட்சியை தான், நம்முடைய அருமை தம்பி விஜய் அவர்களை தான் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லலை. அவர் சொன்னது வந்து சினிமாவா இல்ல கொள்கையா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாரு. இந்த இடத்துல நாம யாரை வேணாலும் பொருத்தி பார்த்துக்கலாம், அது தனிப்பட்டவர்களுடைய விருப்பம். சினிமா அதாவது ரசிகர்கள் சினிமாவான்னு பார்க்கும்போது இப்ப விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதுனால விஜய் அவர்கள் அங்க பொருத்தி பார்க்கறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. ஏன்னா அதுவும் தான் நம்ம ஏத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் இதுவரைக்கும் நடந்த இந்த நிகழ்வுகளை வைத்து விக்னேஷ் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் இருக்கிற காரணத்தினால நான் இந்த காணொலியை வந்து பதிவிட்டிருக்கேன். இதை கேட்டுட்டு உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. முதன் முதலில் தமிழக முதல்வர்கள் மற்றும் நம்மளுடைய செந்தமிழன் சீமான் அவர்களுடைய சந்திப்பிற்கு பின்னால் மூ.க. முத்து அவர்களின் மரணத்தை விசாரிப்பதற்காகத்தான் போயிருந்தோம் அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவா சொல்லிட்டாங்க அங்க இருந்தவங்க. சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு நேர்காணல்ல ஒரு முழு காணொலியில சொல்லிட்டாரு. சீமான் அவர்கள் வெளியே வந்த உடனேவும் அதுக்காகத்தாங்கிறத சொல்லிட்டாரு. உள்ளதை உள்ளபடி சொல்லிட்டாங்க. இனி இல்ல இல்ல இவங்க அதுக்காக போகல, இதுக்குள்ள ஒரு உள்குத்து இருக்க வாய்ப்பு இருக்கு, இது இப்படி இருக்குமோ, இது வேற மாதிரி இருக்குமோ அப்படின்னு யூகம். அதுக்கு நம்ம யாருக்கும் பதில் சொல்ல முடியாது. யார் எப்படி வேணாலும் யூகித்து கொள்ளலாம், அது நமக்கு வந்து தடுக்க முடியாது. ஏன்னா கற்பனை சிந்தனை என்பது ஒரு கட்டுக்கடங்காத ஒரு விஷயம். யார் எப்படி வேணாலும் சிந்தித்துக் கொள்ளலாம். இப்ப இந்த சூழ்நிலையில விக்னேஷ் அவர்கள் பார்வையில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி முதலமைச்சர் அவர்களை பார்த்த பின்பு திராவிடத்தை எதிர்த்து பேசாமல் திடீர்னு தமிழக வெற்றி கழகத்தை எதிர்த்து பேசுகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கார் அவருடைய காணொலியில. ஆனா நான் வந்து இதை எந்த கோணத்துல பாக்குறேன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நான், சீமான் அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளோட உடன்பட்டிருக்கும் நான் என்ன ஒரு பார்வையில நான் பாக்குறேன் அப்படின்னா, அண்மையில ஆரம்பிக்கப்பட்ட தமிழக வெற்றி கழக கட்சியும், இதுக்கு முன்னால ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக கட்சியும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியும், இல்லை நீங்க எந்த கட்சியை வேணாலும் எடுத்துக்கொண்டாலும் இவர்கள் திராவிடத்தை தான் ஆதரிக்கிறார்கள். என்னதான் கட்சி பெயர்ல திராவிடம்ங்கிற பெயர் இல்லைனாலும் விஜய் அவர்கள் திராவிடத்தை ஆதரிக்கக்கூடிய செயல்முறைகள் நன்றாகவே தெரிகிறது. அவர் சொல்லும் போது எனது ஒரு கண் தமிழ் தேசியம், இன்னொரு கண் வந்து திராவிடம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியுது. ஒண்ணு தமிழ் தேசியம் பேசு, இல்ல திராவிடம் பேசுறது உங்களுக்கு எனக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. அதே மாதிரி அவருடைய செயல்முறைகளிலும் நடவடிக்கைகளும் எதுலையுமேவும் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக செயல்பட்டதற்கான அறிகுறிகள் ஒன்றும் பெருசா இல்லை. திராவிடத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய செயல்முறைகள் தான் ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ என்ன எதிர்பார்க்கப்பட்டது? திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லும்போது திராவிடத்தை எதிர்ப்பதற்கு ஏற்கனவே சீமான் அவர்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறார். இப்போ புதிதாக தமிழர்களின் அவங்களோட தலைமுறையில இருந்தே வந்த ஒருவனும் திராவிடத்தை எதிர்ப்பதாக சொல்லி வருகிறார். ஆனால் அவர் திராவிடத்தை எதிர்க்கிறார் என்று தெரிகிறது. ஆனால் தமிழ் தேசியத்தை ஆதரிக்கவில்லை என்பதும் தெளிவாக தெரிகிறது. அப்போ தமிழ் தேசியத்தையும் ஆதரிக்கவில்லை, திராவிடத்தை எதிர்க்கிறார் என்றாலும் திராவிடத்தை எதிர்ப்பதற்கு இன்னொரு கட்சி வந்துருச்சுன்னு நம்ம எல்லாரும் நம்புறோம். ஆனால் தமிழ் தேசியத்தை ஆதரிக்க வேண்டும் என்றால் என்ன மாதிரி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும்? இப்ப திராவிட முன்னேற்ற கட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களை சந்தித்து விட்டு சீமான் அவர்கள் வந்துட்டார், மென்மையாக பேசுகிறார் என்று சொல்கிறார். ஆனால் அதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கட்சி அன்னைக்கு ஆட்சியில் இருக்கும்போது தானே பல ஈழ பிரச்சனைகள், தமிழர்களுக்கான பிரச்சனைகள் நடந்துச்சு. அதை எதிர்த்து தானே அந்த மேடையில பேசின, எந்த மேடையில சீமான் பேசினாரோ அந்த மேடை செம்மணி மனிதர்கள் புதைக்குழி கண்டுபிடிக்கப்பட்ட இடத்துல இதுக்கு குற்றவாளிகளை வந்து தண்டிக்கப்பட வேண்டும்ங்கிற முயற்சி தானே பேசுறாரு. அது திமுக தானே இருக்கு. அப்ப திமுக அடிச்சு தானே நொறுக்குறாரு.
திராவிடத்தை ஆதரிக்கிறார்கள் விஜய் அவர்கள் அவருடைய கட்சியும் தெரிஞ்சா அப்போ அவர்களையும் தான் அடிச்சு நொறுக்கணும். அப்போ சீமான் அவர்கள் முழுக்க முழுக்க திராவிட எதிர்ப்பு அரசியலை தான் தாங்கி பிடித்து நின்று கொண்டிருக்கிறார். இனி திராவிடங்கிற கட்சிக்கு யாரு முட்டு கொடுத்தாலும் எல்லாத்தையும் முட்டி தள்ளணும் அப்படிங்கிற கருத்துலதான் சீமான் அவர்கள் பேசியிருக்கிறார். ஒரு கருத்தை நம்ம எந்த திசையில வேணாலும் பார்க்கலாம், எந்த நோக்கத்துல வேணாலும் பார்க்கலாம். அதே மாதிரி கல் எதிர்ப்பு மாநாடு அப்படிங்கிறது இப்ப வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதாவது அதுக்கு வேற தேதி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அது அன்னைக்கு தேதியில நடக்கல, ஆனா வேற தேதியில கண்டிப்பாக நடக்க போகிறது அப்படின்னு பல விஷயங்கள் வந்து இங்க பார்க்க வேண்டியது இருக்கு. முக்கியமாக சீமான் அவர்கள் பெரியார் அவர்களை இதுக்கு முன்னால் ரொம்பவும் நல்ல விதமாக பேசினதும் உண்மை. இப்போ பெரியார் அவர்களை துவைச்சு காய போட்டு தும்சம் பண்ணிட்டு இருக்கிறதும் உண்மை. விஜய் அவர்களை என்னுடைய தம்பி என்று ஆதரவு கொடுத்து அவர்களுக்கு இணைந்து கொடுத்து பேசியது உண்மை. இப்போது விஜய் அவர்களையும் அடிச்சு துவைச்சு தும்சம் பண்ணி காய போடணுங்கிற முடிவு எடுத்திருப்பதும் உண்மை. இதே போல் பல இடங்களில் சீமான் அவர்கள் அவருடைய முரண்பாடுகளை வெளியே தெளிப்படுத்திருக்கிறார். ஏனென்றால் எப்பொழுதெல்லாம், இப்பொழுது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த காணொளி வாயிலாக நான் என்னுடைய மனதில் பட்டதை நான் சொல்லுகிறேன். இது உண்மையா பொய்யா என்பதை நீங்கள் உங்கள் சிந்தனை வாயிலாக வெளியே தெரியப்படுத்துங்கள். இன்று அல்ல, என்றாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் திராவிடத்தை தூக்கி பிடிச்சு பேசினார்கள் என்றால் அல்லது தமிழ் தேசியத்துக்கு எதிராக செயல்பட்டார்கள் என்றால் அவர்களை எக்காரணத்தை கொண்டும் சீமான் அவர்கள் எதிர்ப்பார்கள். யாரா இருந்தாலும் பிரச்சனையவும் நீ தமிழர் இனத்துக்கும் தமிழர் தேசத்துக்கும் நீ துரோகம் செய்தேனா உன்னை அடிச்சு தும்சம் பண்ணுவாரு. இதை உடனே சீமான் வந்து மாத்தி பேசுறாரு, அன்னைக்கு வேற மாதிரி பேசினாரு, இன்னைக்கு வேற மாதிரி பேசினாரு அப்படின்னு கிடையவே கிடையாது. தமிழ் தேசியத்துக்காக ஆதரவு தருவேன்னு சொன்னவங்க இன்னைக்கு திராவிடத்தை தூக்கி நின்னாங்கன்னா சீமான் அடிச்சு துவைப்பார். இல்லை தமிழ் தேசியத்தை அழிக்க நினைக்கக்கூடிய ஒருத்தவர், தமிழ் தேசியத்துக்கு துரோகம் நினைக்கக்கூடிய ஒருத்தவர், யாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அடிக்கிற அடியில அந்த, அதாவது கருத்தியல் ரீதியான அடி, நீங்க அடினா அடிக்கடி சண்டைக்கு யோசிக்காதீங்க, கருத்தியல் ரீதியான சிந்தனை ரீதியான ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் நம்ம வந்து கவனிக்க வேண்டும். ஆகையால் பொதுவாக ஒரு புகைப்படம் ஒண்ணு உங்கள்கிட்ட மேல காட்டுறேன். இந்த பூனையை பார்த்திருப்பீங்க இல்லையா, பூனை வந்து அதோட குட்டியை வந்து தூக்கிட்டு போகும். அப்படி தூக்கிட்டு போகும்போது நான் சிறு வயசுல பார்த்திருக்கேன். அப்படி தூக்கிட்டு போகும்போது என்ன நினைப்பேன்னா, ஒரு பூனை அதோட குட்டியை தூக்கிட்டு போகுது பத்திரப்படுத்துறதுக்கு அப்படின்னு எனக்கு தெரியாது.
அது அந்த பூனை குட்டியை திங்கிறதுக்கு தூக்கிட்டு போகுது போல, சாப்பிட்றதுக்கு தூக்கிட்டு போகுது போல, அதனால அந்த பூனை குட்டியை காப்பாத்திடுவோம்னு நினைச்சிட்டு நான் வந்து கல்லை தூக்கிலாம் எரிஞ்சிருக்கேன் பூனை மேல. எரிஞ்சு அந்த இதை கீழே போடுறதுக்கு முயற்சி பண்ணது. பட் அந்த பூனை வந்து அந்த குட்டியை தூக்கிட்டு போயிடும். நான் அப்ப என்ன நினைச்சேன்னா, நான் நல்லதுதான் நினைச்சேன். ஐயோ அந்த பூனை ஒரு குட்டியை ஒரு பெரிய பூனை தூக்கிட்டு போகுது, திங்க போகுதே அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் அந்த பூனை குட்டியை காப்பாத்தணும்னு நினைச்சு ஒரு செயல் செய்யறேன். ஆனா உண்மையான விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த பூனை குட்டியை காப்பாத்துறதுக்கு அந்த பூனை வாயில தான் தூக்கிட்டு போக முடியுங்கிற ஒரு விஷயம் எனக்கு அந்த வயசுல தெரியல, அறியாமை. போக போக தான் தெரியுது, பூனையினால அதோட குட்டியை வாயில தான் தூக்கிட்டு போக முடியும், அது அதோட குட்டியை பாதுகாக்கத்தான் தூக்கிட்டு போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாம கல்லை தூக்கி நம்ம எரியறதுங்கிறது ஒரு அறியாமை. என்னைக்கு அதை நான் புரிஞ்சுக்கிட்டனோ அன்னைக்கு அந்த பூனையின் தாய்மையை நான் மெச்சுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். அதே மாதிரிதான் இப்ப வேற ஒருத்தவங்க, நான் என்னோட சின்ன வயசுல பார்த்த பார்வை இப்ப ஒரு முதிர்ச்சி அடைஞ்சதுக்கு பார்க்கக்கூடிய பார்வைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதே மாதிரி இங்க சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிக்கிறார்கள், திராவிடத்தை கடிச்சு நொறுக்கிறார்கள் அப்படிங்கிறப்போ அந்த ஒரு நடவடிக்கையை நீங்க ஒரு திராவிட சித்தாந்தத்தில் இருந்து பார்த்தீர்கள் என்றால், ஆஹா சீமான் அவர்கள் வந்து தமிழ் தேசியத்தை காப்பாற்றுவதற்காக வருகிறார்கள் நோக்கத்தை உங்களால பார்க்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க திராவிடமே நிறைஞ்சிருக்கு. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே திராவிட சிந்தனையாகவே இருப்ப காரணத்தினால் அதை தாண்டி சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மை அந்த இடத்தை நீங்க இழந்துடுறீங்க. ஏன்னா உங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே அதை சார்ந்து இருக்கிறதுனால நாங்கள் எல்லாத்தையும் திராவிடத்துக்கு எதிர்ப்பாக, தமிழ் தேசியத்திற்கு வளர்ப்பாக நாங்கள் வந்து பார்க்கிறோம் என்பதை மிகவும் மரியாதைக்குரிய விதமாக, மிகவும் தன்மையாக விக்கி அவர்களுக்கு இதை தெரியப்படுத்த வேண்டும் என்பதே இது ஒரு காணொலியாக இருக்கிறது. முதல் முறை பீமன் வளவியை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப்.